கரும்லா நாம் சுத்தமாட்டாகஸ்மில்லாஹு ரஹ்மான் ரஹீம் கெளரவ சபை முதல்வர் அவர்களே உண்மையிலே இன்று மிக மோசமான மிக ம மிகுந்த மனவேதனையுடனும் கனத்த இதயத்துடனும் இந்த பாராளுமன்றத்திலே நாம் உரையாடி கொண்டிருக்கின்றோம் நாட்டில் எதிர்பாராமல் ஏற்பட்ட மிக மோசமான கடுமையான வெள்ளப்பெருக்கு மற்றும் கோரமான மண் காரணமாக இதுவரை நூற்று கணக்கானோர் மரணத்தை தழுவியுள்ளனர் மேலும் நூற்று கணக்கானோர் காளாமல் போயுள்ள சோக நிகழ்வுகளும் நடந்துள்ள நிலையிலே நாம் கூடிக்கொண்டிருக்கின்றோம் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து வாழ்க்கையின் அனைத்து ஆதாரங்களையும் இழந்து மிகவும் மோசமான நிற்கஜ நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் நமது நாட்டினுடைய மிக முக்கியமான பொருளாதாரமான மீன்பிடி விவசாயம் கைத்தொழில் வியாபாரம் என்று எல்லா துறைகளிலுமே பாரிய பாதிப்புகளை நாம் தாங்கிக் கொண்டிருக்கின்றோம் இந்நிலைமை தாங்க முடியாத துயரத்தை நமக்கு அளிக்கிறது துயரில் ஆழ்ந்துள்ள எமது நாடு இந்த சோதனையிலிருந்து விரைவாகவும் வலிமையாகவும் மீண்டும் வர எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் பிரார்த்திப்போமாக இன மத மொழி அரசியல் கட்சி என்ற எந்த வேறுபாடுகளுக்கும் அப்பால் நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற உணர்வுடன் பாதிக்கப்பட்ட மக்களுடன் மக்களுக்காக என்றும் துடை துடைக்கும் களத்தில் உறுதியாக நாங்கள் நிற்போம் இந்த துயர சம்பத்திலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதேபோன்று இந்த சூழ்நிலைகளில் இருந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்காக இரவு பகலாக அர்ப்பணித்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற மேதகு ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார் திசாநாயக் அவர்களுக்கும் அவர்களுடைய அமைச்சர்களுக்கும் ராணுவ பொலிஸ் ஏர்ஃபோர்ஸ் நேவி போன்ற முப்படையினருக்கும் அதே உத்தியோகத்தர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த இந்த சம்பவத்திலே ஆட்களை மீட்பதற்காக தன்னுடைய உயிரை உயிரை அர்ப்பணித்த பல சகோதரர்களோடும் ஹெலிகாப்டர் விமானத்தில் இருந்து உயிர் நீத்த அந்த விமானப்படை வீரரையும் நாங்கள் அவருக்காகவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் கௌரவ அவர்களே உங்களுக்கு இந்த நான் கௌரவ விமல் ரட்நாயக் அவர்களுடைய பேச்சையும் கௌரவ பிரதமர் பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்தேன் அவர்கள் இந்த உண்மையிலேயே கடந்த காலங்களை விட இன்று மிக வேகமாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் இன்று நான் மட்டக்களப்பு அரசாங்க அதிபரோடு பேசிய போதும் அங்கு தேவையான முழு நிதியும் வந்திருக்கின்றது ஆனால் இன்னும் செலவு செய்யவில்லை தேவையான அளவு நிதியை அளவுக்கு அதிகமான நிதி அரசாங்கம் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறது என்று இன்று டிஎம்சியும் பேட்டிக்லோ கவர்மெண்ட் ஏஜென்ட் மிஸ்டர் அருள் ராஜ்மியிடத்தில் சொன்னார்கள் ஆகவே உண்மையிலேயே இந்த மீட்பணிகள் வேகமாக நடைபெற்று ஆனால் முழு நாட்டிலும் ஏற்பட்ட ஒரு சோகம் இவ்வாறு ஒரு சோகத்தை என்னுடைய நாற்பது ஆண்டுகால நான் சந்திக்கவில்லை ஆகவே இந்த சோகத்திலே இருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு சில நாட்கள் தேவை ஆக அந்த வகையிலே குறிப்பாக நாங்கள் இந்த நிலைமைகளிலே சிலவற்றை நாங்கள் யோசிக்க வேண்டும் குறிப்பாக டிஎம்சி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர்ஸ் மாவட்டங்களிலே ஆகக்கூடியது நாலு ஐந்து பேர் தான் இருக்கிறார்கள் ஸ்டாஃப் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் டிஎம்சியில இருக்கின்ற டோட்டல் ஸ்டாஃப் மேக்ஸிமம் நாலு ஃபோர் அண்ட் ஃபைவ் தான் ஆனால் அது போதாது ஆகவே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூணாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் பாராளுமன்றத்தில் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது ஒவ்வொரு மாகாணத்திலும் டிசாஸ்ட உருவாக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டு இருக்கிறது ஆனால் இன்னும் அது உருவாக்கப்படவில்லை அவ்வாறானோர் புரோவின்சியல் மேனேஜ்மெண்ட் சென்டரை அந்த இரண்டாயிரத்தி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் நாங்கள் உருவாக்கி இருந்தால் இன்னும் எதிர்கால இந்த டிசாஸ்டர்களை குறைத்திருக்க முடியும் ஆகவே இது இருபது வருட காலமாக ஏற்படுகின்ற விஷயம் இருபது வருடம் ஆட்சி எந்த ஒரு அரசும் இந்த ப்ரோவின்சியல் சென்டர்களை உருவாக்கவில்லை ஆகவே கௌரவ அமைச்சர்களை இந்த அரசாங்கம் உடனடியாக முடிய விரைவாக அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் தேர்ட்டின் ஆக்டிங்க அந்த அந்த அந்தவற்றை உருவாக்க வேண்டும் ஏனென்றால் சம்மாந்துறை மாவடி பள்ளி மதரசா மாணவர்களுடைய சம்பவம் துயரச்சமும் இடம்பெற்ற போது கூட நீதிபதி கூட ஏன் ஏனென்றால் ஒரு டிஎஸ்லே கூட ஒரு டிசாஸ்டர் ஆஃபீஸர் கிடையாது கோடிப்ப ஆகவே இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் உருவாக்க வேண்டும் ஏனென்றால் இன்று இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகள் எல்லாம் அவைகள் மாகாண சபைக்குட்பட்ட விஷயங்கள் ஆகவே இந்த டிசாஸ்டர் டிஸ்டிக் என்ற மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்கள் இருக்கிறது ஆகவே இந்த ப்ரோவின்சியல் கவுன்சில் ப்ரோவின்சியல் செட்டப்பிலே இந்த டி டிஎம்சி புரோவின்சியல் சென்டரை உருவாக்க முடியுமாக இருந்தால் முழு மாகாணத்தின்களில் இருக்கின்ற கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சரையும் மெக்கனிசத்தையும் இந்த டிசாஸ்டர்ஸுக்கு பயன்படுத்த முடியும் ஆகவே இதற்கான வழிகளை நீங்கள் மேற்கொண்டு கேட்டுக்கொள்கின்றேன் அதே போன்று இந்த டிஸ்ட்ரிக்டிலே இருக்கின்ற ஜிஏக்கும் இந்த சம்பவம் ஏற்பட்ட போதும் ஜிஏயால் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியால் டிவிஷனல் செக்ரட்டரியை தொடர்பு கொள்ள முடியவில்லை ஏனென்றால் கம்யூனிகேஷன் சிஸ்டம் நெட்ஒர்க்கிங் சிஸ்டம் உடைந்தவுடன் தொலைபேசி உடைந்தவுடன் ஏன் மொபைல் கூட என்னால் கூட கிழக்கு மாகாணத்திலே இரண்டு மூன்று நாட்கள் மொபைல் ஃபோனில் கூட பேச முடியவில்லை நான் கூட மிக கஷ்டப்பட்டேன் ஆக அதற்காக ஒரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கும் டிவிஷனல் செக்ரட்டரிக்கும் இடையிலே ரேடியோ சிஸ்டம் கம்யூனிகேஷன் சிஸ்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் அதற்கான ஒரு சில ஒழுங்களை நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே ஆஃப்டர் சுனாமி எழுபத்தி ஏழு ஏர்லி வார்னிங் டவர்ஸ் நியமிக்கப்பட்டிருக்கின்றது ஒரு ஒரு டவர் கூட இந்த வேலை செய்யவில்லை இந்த இந்த பிரச்சனைகளின் போது இந்த எழுபத்தி ஏழு டவரும் செயலிழந்து கிடக்கிறது ஆகவே கௌரவ இந்த அரசாங்கம் உடனடியாக இதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிக்கும் டிவிஷனல் செக்ரட்டரிக்கும் இடையிலே ஒரு ரேடியோ கம்யூனிகேஷன் சிஸ்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனை போது உடனடியாக ஈடுபடக்கூடிய வகையிலே மட்டக்கிழ மாவட்டத்தை பொறுத்த கிட்டத்தில் முப்பத்தி ஐயாயிரத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த அவர்களுடைய இயல்பால் கொண்டு இருக்க அரசாங்கம் எடுக்கிற முயற்சிகளுக்கு நான் என்னுடைய மக்களின் சார் மாவட்ட மக்களின் சார்பிலே இந்த அரசாங்கத்துக்கு நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம் அவசர அவசரமாக அனுப்பப்பட்டது இன்னும் ஆனால் இது தொடர்ச்சியான இந்த இதுகளை இன்னும் இந்த இழப்புகளை இந்த லொசஸை எங்களால் குறைக்க முடியும் இன்னும் சில விடயங்களை நாங்கள் எதிர்காலத்தில் அரசாங்கம் செய்ய முடியுமாக இருந்தால் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேவையான போட்ஸ் லைஃப் போன்ற விடயங்கள் செய்ய முடியும் குறிப்பாக ஆறு என்கின்ற ஒரு வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் அது தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் இந்த அரசாங்கம் இப்பொழுதற்கான ஆரம்பி அந்த முந்தனை ஆறு திட்டத்தை உடனடியாக செய்ய முடியுமா இருந்தால் அவசர அவசரமாக மட்டக்களூர் மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ள பெருக்கே நாங்கள் நீக்க முடியும் அதே மாட்டோம் அதே போன்று ஃப்ளட் சேஃப்டி சென்டர்ஸ் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது மட்டக்கொள மாவட்டத்தில் நான்கு த்ரீ ஸ்டோரி பில்டிங்கள் அமைக்க வேண்டும் என்று பாடசாலைகளுக்கு அந்த த்ரீ ஸ்டோரி பில்டிங்களை அமைத்து கொடுக்க முடியுமாக இருந்தால் நான்கு பாடசாலை மட்டக்களம் மாவட்டத்தில் அங்கிருக்கின்ற மக்களை உடனடியாக நாங்கள் கொண்டு போய் அந்த பாடசாலை வைக்க முடியும் நடைபெறும் அதேபோன்று எங்களுடைய கௌரவ பிரதமைச்சர் முன்னியுள்ளவர் இருக்கிறார்கள் அவருடைய தொகுதிக்கு நான் தற்செயலாக நேற்று முன்தினம் மல்வானைக்கு போயிருந்தேன் கௌரவ அமைச்சர் மிக அதிகமான பணிகளை அந்த மண்ணிலே செய்து கொண்டிருப்பதை நான் அங்கு பார்த்தேன் அங்கு நான் போயிருந்தேன் உண்மையிலே பாரிய இழப்பு அது ஏற்படுத்தியிருக்கிறது ஒவ்வொரு வருடமும் ஒரு வலை வெள்ளம் வருகின்ற போது நம்ம அந்த பிரதேசம் மல்வானை நகரம் தா அது தாழ்கிறது கிட்டத்தட்ட நான் போய் பார்த்தபோது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் அந்த நகரத்திலே மாத்திரம் இழந்திருக்கின்றார்கள் ஆகவே அதை அதை அதனை அதனை தடுப்பதற்காக முதல் முன்பு முந்திய காலங்களிலேயே பேலியாகுடையிலிருந்து குடையிலிருந்து கிளணிய ரஜமகா விகார வரையிலான பகுதிக்கு அணைக்கட்டு பண்ட் கட்டப்பட்டிருக்கிறது ஆகவே தான் அந்த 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 கிளணிய வரையிலான பிரதேசம் பாதுகாக்கப்படுகிறது கிளனிய ரஜ மகா விகாரையிலிருந்து சப்புகஸ்கப் மல்வான போன்ற பிரதேசங்களுக்கு அப்டு பூகோட வரையிலேயும் இந்த பண்டை நீட்ட முடியுமாக இருந்தால் அது இரண்டு பக்கம் நீட்ட முடியுமாக இருந்தால் வெள்ளம்பித்திய கொலன்னாவ, அம்பத்தல, அங்கோ அங்கோட என்று எல்லா பிரதேசங்களுக்குமே இதனை செய்ய முடியும் கடந்த ஜனாதிபதியாக ரணஜிக்கிரமசிங் ஆட்சியில் இருந்த போது இதற்கான ஒரு முயற்சி எடுத்து உலக வங்கியோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இந்த பண்டை நீட்டுவதற்கான சில முயற்சிகள் ஆரம்ப முயற்சி எடுக்கப்பட்டு அறிகின்றேன் ஆகவே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே அரசாங்கத்தோடு இந்த வேலை திட்டத்தை நீங்கள் முழு எதை செய்ய முடியுமாக இருந்தால் இந்த பாரிய இழப்பில் இருந்த பிரதேசங்களை நாங்கள் காப்பாற்ற முடியும் அதே இந்த அதே போன்று இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் ஐக்கிய அமெரிக்காவோடு அமெரிக்க அரசாங்கத்தோடு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்போடு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற வரியை நாங்கள் உடனடியாக குறைக்க முடியும் அரசாங்கமும் எதிர்கட்சி அந்த வரியை குறைக்க ஏனென்றால் நாங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அந்த அதே போன்றும் ஐஎம்ஏ போடும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி எங்களுக்கு இருக்கின்ற அந்த வசதியை கடன் கட்டும் காலத்தை அல்லது கடனை பெறுவதற்கான சூழ்நிலைகளை அவசரமாக உருவாக்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதற்கு ஆயத்தமாக கூறி விடைபெறுகிறேன் நன்றி